அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டோட தந்தை பெரியார், அத்தகைய தந்தை பெரியாரை இழிவுபடுத்துற மாதிரி இந்த தமிழின துரோகி சீமான் வந்து தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வராப்புல. அது பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது நீங்க எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான். அதுக்காக பெரியாருக்காக முதல் முறையா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வீதிக்கு வந்திருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியே வீதிக்கு வந்த பிறகு இனி சீமானால தப்பிக்க முடியுமா என்ன? ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, இம்பாசிபிள். அது குறித்து விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். சீமான் பேசினதை நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுத்துட்றேன். ஒரு முழுமையா நம்ம இந்த பிரச்சனையை புரிஞ்சிக்க எளிமையா இருக்கும்.
பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா? தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? எதாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டுறாதீங்க.
வழக்கம் போல நம்ம பேசுறதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க, நம்மளெல்லாம் ஒரு ஆளாவே மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க, காரி துப்பி விட்டுட்டு இவனை கடந்து போயிடுவாங்க அப்படின்னு சீமான் கருதி இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவிக்கிறார். ஆனா இது வழக்கத்தை விட இது இந்த தடவை பூதாகரமா பத்திக்குது. இனிமேலும் இந்த தமிழின துரோகியை விட்டு வச்சா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா இந்த துரோகி செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சிரும் அப்படின்னு இயக்கங்கள் போராட்டத்துல இறங்குது. குறிப்பா தந்தை பெரியார் திராவிடர் கழகம் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோட தலைமையில இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல வெடிக்குது. தங்க சீமானோட வீட்டுக்கே நான் செல்ல போறேன், ஆதாரத்தை தரல அப்படின்னா சீமான் இனி தமிழ்நாட்டுல எங்கேயும் வெளியே வர முடியாது ஆதாரத்தை கொடுக்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்தாரு. அதே போல வீட்டுக்கு போனாரு. அவர் வீட்டுக்கு வரேன்னு அறிவிச்ச உடனே பயந்துகிட்டு பாண்டிச்சேரியில ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்ல இந்த தமிழின துரோகி சீமான். பாண்டிச்சேரி போனா மட்டும் விட்டுருமா, அது என்ன ஃபாரின்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அங்க களத்துல இறங்கி நாம் தமிழர் கட்சி ஒரு கை பார்த்துட்டாங்க. இதுதான் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்துகிட்டப்பவே ரெண்டாவதா ஒரு முறை பத்திரிகையாளர் சந்திச்சு இந்த தற்குறி, இந்த தமிழின துரோகி என்ன சொல்றான் அப்படின்னா, சீமான் வந்து ஆதாரம் நான் எப்படி கொடுக்க முடியும், இப்ப பெரியாரோட புத்தகங்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்படல, அப்புறம் எப்படி நான் ஆதாரத்தை கொடுக்க முடியும், அப்புறம் என்ன எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு அவர் அதை சொன்னாருன்னு? உனக்கு படிக்கிற தற்குறி நீ, படிக்காத தற்குறி நீ, படிக்க தெரியல, நீ புத்தகத்தை வாசிக்கல, அப்புறம் எதை வச்சு நீ வந்து பெரியார் வந்து இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்ற? பெரியாரோட புத்தகங்கள் நாட்டுடைமை ஆக்கப்படலைன்னா அவர் இப்படி பேசியிருக்கிறது மட்டும் உனக்கு எப்படியா தற்குறி தெரியும் அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? பேசின நீ ஆதாரத்தை காட்டணுமா, இல்ல உன்னோட பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க ஆதாரம் காட்டணுமா? சொல்ல போனா அவங்களே காட்டிட்டாங்க எந்த இடத்துல பேசியிருக்காங்க, இது வரைக்கும் எங்கேயுமே அந்த மாதிரி பதிவு பண்ணதில்லை, நீ ஆதாரத்தை கொடு நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடுறாங்க. இப்ப ஒரு குற்றச்சாட்டை வச்ச தற்குறி தமிழின துரோகி நீ தானே அந்த ஆதாரத்தை கொடுக்கணும். கொடுக்காம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திக்கிட்டு இன்னொரு டாக்டிஸை வேற இந்த தற்குறி தமிழின துரோகி வந்து கையாளுறான். என்ன அந்த டாக்டிக்ஸ்னா, என்ன வந்து அந்த உத்தியை கையாளுறான் அப்படின்னா, அம்பேத்கரை பெரியாருக்கு எதிராக நிப்பாட்டுறது. இங்க இந்த சமூகத்துல வந்து நீங்க உளவியலா கவனிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அம்பேத்கரை தீவிரமா ஏத்துக்கிறவங்க, ரொம்ப தீவிர அம்பேத்கரியவாதியா இருக்கிறவங்களுக்கு வந்து திராவிட இயக்கங்கள் மீது ஒரு சின்ன கசப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா, என்னதான் நம்ம பெரியாரையும் பேசினாலும் அம்பேத்கரையும் பேசினாலும் இங்க தமிழ்நாட்டுல தொடர்ந்து திராவிட கட்சிகள் ஆட்சியில இருக்கு. அப்படி இருந்தும் கூட இன்னும் பல தீண்டாமை விஷயங்களும் ஜாதிய ஒடுக்குமுறைகளும் ஆணவ படுகொலைகளும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தீவிரமான நடவடிக்கைகளை இவங்க மேற்கொள்ளலையே அப்படிங்கிற ஒரு கசப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த கசப்பை ஊதி பெருசாக்குற மாதிரி அம்பேத்கர் அவர்களை பெரியாருக்கு எதிராக நிப்பாட்டுற வேலையை செய்யறான். அதுவும் அம்பேத்கரியவாதிகளுக்கு எதிராக இந்த இணைய கூலிப்படைகளா தங்களை பெரியாரிஸ்ட்னு அறிவிச்சுக்கிட்டு திமுக காரன் மாதிரி காட்டிக்கிட்டு அம்பேத்கர் மீது அவதூறு பரப்புற தற்குறிகள் இன்றளவும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த காலகட்டத்திலையும் இருந்திருக்கலாம். பேருக்கு தன்னை பெரியாரியவாதியை அடையாளப்படுத்திக்கிட்டு ஜாதிய மனப்பான்மையோட நிறைய பேர் செயல்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் பார்த்து பார்த்து அம்பேத்கரியவாதிகளுக்கோ இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ சிலருக்கு இயல்பா இந்த பெரியாரியம் பேசுறவங்க மேல சின்ன கசப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. அதை இவன் நன்கு உணர்ந்த இந்த தமிழின துரோகி என்ன பண்றான் அப்படின்னா, இப்ப ரொம்ப நுட்பமா அம்பேத்கரை கூட்டு வந்து பெரியாருக்கு எதிராக நிப்பாட்டுற வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கா. இந்த விஷயம் பூதாகரம் ஆன உடனே அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே அதைத்தான், அம்பேத்கர் அப்போ போராளி இல்லையா, அம்பேத்கர் இந்திய அளவுல எவ்வளவு பெரிய போராளி, அவர் எவ்வளவு படிச்சிருக்காரு, என்ன வழிகாட்டியிருக்காரு, அவருக்கு இவர் ஒப்பாவாரா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு இந்த தற்குறி தமிழின துரோகி வந்து பேசிக்கிட்டு, அதுக்கப்புறம் எடப்பாடி கிட்ட காசு வாங்கிட்டு சசிகலாவா எதிர்க்கிறது, சசிகலா கிட்ட காசு வாங்கிட்டு எடப்பாடி எதிர்க்கிறது, எடப்பாடியும் சித்தப்பாங்கிறது, சசிகலாவை சின்னம்மாங்கிறது, ஓபிஎஸ் எங்க ஐயாங்கிறது, ராமதாஸை எங்க ஐயாங்கிறது, அன்புமணியை எங்க ஐயாங்கிறது, மு.க. ஸ்டாலின் அவர்களை திமுகவை எங்க பங்காளி பங்காளி சண்டைங்கிறது, காங்கிரஸ் வெளியே போயிட்டா திமுக ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிறது, இலை மலர்ந்தால் ஈழம் மலருங்கிறது, ஜெயலலிதாக்கு சொம்பு தூக்குனது, பாஜக காரனுக்கு மகாராஷ்டிராவில போய் ஓட்டு கேட்டது, இப்படின்னு சீமான் வந்து கொள்கை ரீதியில உறுதியோட இதுவரைக்கும் தொடர்ச்சியா ஆதரிச்ச ஆட்களும் கிடையாது, தொடர்ச்சியா எதிர்த்த ஆட்களும் கிடையாது. சீமானுக்குன்னு ஒரு நிரந்தர அரசியலே கிடையாது. ஏன் நம்மாழ்வாரையே இப்ப நம்ம விவசாயத்துக்கு இயற்கை வேளாண்மைக்கெல்லாம் நம்ம ஒரு முன்னோடியா பாக்குறோம் இல்லையா, வேளாண் விஞ்ஞானியா பாக்குறோம் இல்லையா, அனைத்து தரப்பு மக்களாலையும் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஏற்றுக்கொள்ளப்படுறாரு இல்லையா, அந்த நம்மாழ்வாரையே எதிர்த்த அவரையே தெலுங்குன்னு சொல்லிட்டு இருந்த தற்குறி தமிழின துரோகி தான் இந்த சீமான், தற்குறி கூட்டம் தான் இந்த கூட்டம். இன்னைக்கு இவனுக்கு விவசாய சின்னம் வாங்கிட்ட உடனே உடனே அதுக்கு அடையாளமா நம்மாழ்வாரை கூட்டு வந்து மேடைக்கு மேடை நம்மாழ்வார் போட்டோ போட்டு நம்மாழ்வார் நம்மாழ்வார் எங்க ஐயா வேளாண் விஞ்ஞானின்னு பேசிக்கிட்டு இருக்க தற்குறி பய கூட்டம்.
இப்படி எந்த ஒரு நிரந்தர கொள்கையுமே இல்லாம சந்தர்ப்பவாதத்துக்கு சட்டில சோறுக்கு வேணுமே, சோறு வேணுன்றதுக்காக மட்டுமே இந்த தற்குறிப்பைய தமிழின துரோகி வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. இந்த விஷயத்துல கூட இத்தனை பெரும் எதிர்ப்பு கிளம்புனதும் கூட இயக்கவாதிகளால் தான். தபெதிக வந்து முழுமையா முன்னெடுக்குது, அதுக்கப்புறம் தான் மற்ற இயக்கங்கள்லாம் குரல் கொடுக்குது, கட்சிகள்லாம் மீடியா மூலமா குரல் கொடுக்குறாங்களே தவிர களத்துல வரல. ஏன் இதே திமுக கூட களத்துல வரல. சீமான வளர்த்து விடுறதுல பெரும்பங்கு திமுகவுக்கே இருக்குன்னு தான் சொல்லணும். திமுகவே வலுவா, திமுக நினைச்சு வலுவா எதிர்த்தாலே அந்த அயோக்கிய பைய பேசுறதுக்கும் செயல்படுறதுக்கும் ஒழுங்கான நடவடிக்கை எடுத்தாலே சீமானெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அந்த அயோக்கிய பையனோட ஒவ்வொரு மேடை பேச்சையும் இன்னைக்கு இயக்கவாதிகள் பேசுறதுக்கெல்லாம் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு வரி வரியா நோட் பண்ணி காவல்துறை வழக்கு பதியுது. அந்த மாதிரி இந்த அயோக்கிய பைய தமிழின துரோகி சீமான் பேசுறதுக்கு ஒரு மேடை பேச்சை கவனிச்சு வழக்கு போடணும்னாலே நூத்துக்கணக்கான வழக்கு போடலாம். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புக்கே இந்த தமிழின துரோகி மேல பல நூறு வழக்குகளை போடலாம். ஆனா ஆளுங்கட்சியா அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி இந்த அயோக்கிய பயல தமிழின துரோகிய வளர்த்து விடுற வேலையத்தான் யாருக்கு எப்ப தேவையோ காசு கொடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இவனை விட்டே வச்சிருக்காங்க. இப்போ பாமக ரோட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லி சொன்னா, பாமக பெரியாருக்காக வீதிக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்லலாம், நீங்க நம்பலாமா? அது எப்படி நீங்க நம்புவீங்க? பாமக அப்படிப்பட்ட தப்பெல்லாம் செய்யக்கூடிய ஒரு கட்சியா? அதெல்லாம் செஞ்சிருக்கா இது வரைக்கும்? பாமகவோட வரலாறே அந்த மாதிரி கிடையாது. அவங்க பெருசா பேசலாம், எங்களுக்கு வழிகாட்டி தந்தை பெரியார். சமீபத்துல CN Ramamurthy கூட அவர் சொல்லியிருந்தார், நாங்க சும்மா தேசிய லெவல்ல ஒரு படத்தையும் உள்ளூர்ல ஒரு படத்தையும் அந்த மாதிரி உலக லெவல்ல ஒரு படத்தையும் எடுத்துக்கிட்டோங்க, அதுதான் தந்தை பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ். அதெல்லாம் ஒரு பெரிய திட்டம்லாம் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி உருவானது, அதுக்கு கொடி போட்டது, அதுக்கு அதிலோட படம், கொள்கை வழிகாட்டியெல்லாம் ஒரு திட்டம்லாம் இல்லை, அப்படி அங்கங்கிருந்து ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி CN Ramamurthy அவர்கள் சொல்லியிருந்தார். அவரோட நம்ம ஒரு பேட்டி எடுத்துக்கோம் வரும் விரைவில். அவர் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி தங்களோட கொள்கை வழிகாட்டி பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஒரு இழிவு நடக்கும்போது, அவங்களுக்கு எதிரான கருத்துக்கள் பரப்பப்படும் போது, அம்பேத்கர் சிலையோ பெரியார் சிலையோ அவமானப்படுத்தப்படும் போது, உடைக்கப்படும் போது பாட்டாளி மக்கள் கட்சி வீதிக்கு வந்திருக்கா அப்படின்னா, மாநில உரிமைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வீதிக்கு வந்திருக்கான்னா எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சி வீதிக்கு வர்றது கிடையாது. அவங்களோட அதிகபட்ச அரசியலே ட்விட்டர் அரசியல் தான். அறிக்கை அப்பாவுக்கும் மகனுக்கும் ரெண்டு ரெண்டு பேரை மட்டும் மாத்தி ரெண்டு அறிக்கையா எழுதி கொடுத்துருவாங்க. அதை அட்மினை வச்சு போஸ்ட் போட்டுக்குவாங்க ட்விட்டர்ல. அதை தாண்டி அவங்களுக்கு அரசியல் தெரியாது. இன்னைக்கு உங்களோட கொள்கை வழிகாட்டி தானே சார் உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை தலைவர் பெரியார், முதன்மை வழிகாட்டி பெரியார். அந்த வழிகாட்டியான கொள்கை தலைவரை ஒரு சில்லறப்பைய, ஒரு தமிழின துரோகி உட்கார்ந்துகிட்டு கொச்சையா பேசிக்கிட்டு இருக்கான். முதல் எதிர்ப்பு யாருக்கிட்ட இருந்து சார் வந்திருக்கணும்?
உன்னி கொள்கை அப்போ எல்லாம் வாயில வடை சுடுற கதை தானா கொள்கை வழிகாட்டின்னு சொல்றதெல்லாம்? அன்புமணி கிட்ட இருந்தும் ஒரு ட்வீட் கிடையாது, ராமதாஸ் கிட்ட இருந்தும் ஒரு ட்வீட் கிடையாது. கொள்கை சமீபத்துல ஒரு கொள்கை வழிகாட்டி ஒரு பெரிய மாநாடு நடத்தினார் விஜய், அவர்கிட்ட இருந்தும் ஒரு மண்ணும் கிடையாது. நீங்கெல்லாம் என்ன அரசியல், உங்களுக்கெல்லாம் என்ன தார்மீக பொறுப்பு கடமை இருக்கு, என்ன யோகியதை இருக்கு உங்களுக்கு திமுகவெல்லாம் விமர்சனிக்கிற? நீங்க வெறும் பிழைப்புவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு பெரியாரை இழிவுபடுத்துறான், அதுக்கு குரல் கொடுக்கல, அதுக்கு வீதிக்கு வரல. அமித்ஷா வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்தினாரு, அதுக்கு குரல் கொடுக்கல, அதுக்கு வீதிக்கு வரல. அதுக்கும் மக்கள் இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், விசிகா போன்ற கட்சிகள் தான் வீதிக்கு வந்துச்சு. இன்னைக்கு பெரியாருக்காகவும் விசிகா போன்ற கட்சிகள் தான் வீதிக்கு வருது, பெரியார் இயக்கங்கள் தான் வீதிக்கு வருது. ஏன் அதுக்கு முன்னாடி சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை, தொழிலாளர்களுக்கு பிரச்சனை, மார்க்ஸை நீங்க கொள்கை வழிகாட்டியை ஏற்றுக்கிட்டீங்களா பாட்டாளி மக்கள் கட்சி, சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனை, ஏன் அதை விடுங்க, எத்தனை தொழிலாளர்கள் பிரச்சனை? ஏன் எச்சக்கல ராஜா மாதிரியான கும்பல் இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் தற்கொலை கும்பல் வரைக்கும் லெனின் சிலை உடைக்கப்பட்டது போல பெரியார் சிலை உடைக்கப்படும் அப்படின்லாம் சொல்றாங்க. தொடர்ந்து கம்யூனிச கருத்துக்களை, மார்க்சிய கருத்துக்களை கொச்சைப்படுத்துறானுங்க. தொடர்ந்து முதலாளித்துவ தொழிலாளிகள் அந்த வர்க்க போராட்டம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு இன்ற அளவுக்கும். எத்தனை போராட்டங்களுக்கு நீங்க ஆதரவா வீதிக்கு வந்திருக்கீங்க? ட்வீட் யாரு வேணா போடலாங்க. நீங்க ஒரு கட்சி, நீங்க ஒன்றிய அமைச்சரவையில இடம் பிடிச்சிருக்கீங்க, 10 ஆண்டுக்கு மேல அதிகாரத்தை அனுபவிச்சு என்ஜாய் பண்ணிருக்கீங்க, வீதிக்கு வந்தீங்களா இது வரைக்கும்? பாட்டாளி மக்கள் கட்சி நீங்க ஏதோ தேர்தல் நேரத்துல தலை காட்டிட்டு உடனே சென்னையில அண்ணா பல்கலைக்கழக அந்த பெண்கள் பாலியல் விஷயத்துக்கு குரல் கொடுத்துட்டா நமக்கு விளம்பரம் கிடைச்சிடோன்னு அன்புமணி அவர்களோட மனைவியை இறக்கி விட்டாங்க. அவங்க மகளிர் சங்க தலைவி அம்மா சௌமியா அன்புமணி, எப்படி எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பியா, எங்களுக்கு பெண் பாதுகாப்பு வேணும்னு குரல் கொடுத்து பொங்குனாங்க. கொடுக்காத கொடுக்காத 1000 ரூபாய் கொடுக்காதன்னு கையெல்லாம் தூக்கி போராட்டம் பண்ணாங்க. இதுக்கு என்ன பண்ணீங்க? உங்க கட்சியோட கொள்கை வழிகாட்டி மேடம் பெரியாரு இழிவுபடுத்துறான், உங்க கட்சியோட கொள்கை வழிகாட்டி அம்பேத்கர் அதை இழிவுபடுத்துறான். தொழிலாளர் பிரச்சனை உங்க கட்சியோட கொள்கை வழிகாட்டி மார்க்ஸ், இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனா உங்களுக்கு நேரா நாங்க ஓட்டு போட்டு உங்களை தூக்கிட்டு போய் டெல்லியில உட்கார வச்சிடணும், அப்படி தானே? மக்கள் எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் எல்லாரோட செயல்பாடுகளையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கவனிக்கிறதுனால மட்டும்தான் உங்களை தூக்கி கூப்புல ஏத்திருக்காங்க. அரசியல் அனாதை ஆக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாமக மாநில கட்சி ஒன்றியத்துல 10 வருஷத்துக்கு மேல அமைச்சரவையில இடம் பிடிச்சி அரசியல அதிகாரத்தை நுகர்ந்துகிட்டு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தை இழந்து அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த நிலைமைக்கு காரணம் மக்களுக்கு எல்லா அரசியலும் தெரியும். குறிப்பா தமிழ்நாட்டு மக்களை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. அடுத்த தலைவரா பரிணமிச்சுக்கிட்டு இருக்கிற சௌமியா மேடம் நீங்களும் தான்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட யோகியதையை மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. குறிப்பா நீங்க ஜாதி அரசியல் பண்றீங்களே, அந்த சாதி மக்களை வன்னியர்களே உங்களோட யோகியதையை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனாலதான் நீங்க இன்னி வரைக்கும் தர்மபுரியிலையும் தோத்துருக்கீங்க, விக்கிரவாண்டிலையும் தோத்துருக்கீங்க. இனியும் அது நடக்கும், தொடரும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?